Welcome to friendly doc channel. I'm doctor Ajitha Dhanalakshmi. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு உணவுப் பொருளை நம்ம சாப்பிடும்போது டக்குன்னு ரத்த சர்க்கரையோட அளவு அதிகமாகாமல் எந்த மெத்தடில் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எந்த மெத்தடில் சாப்பிட்டோம் அப்படின்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து நமக்கு லோ ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ்னால் என்ன? நம்ம ஒரு உணவுப் பொருளை சாப்பிடும்போது எந்த அளவுக்கு வேகமாக ரத்தத்தோட சர்க்கரை அளவு அதிகமாகுது, அதை தான் நம்ம கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேரட்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப குறைவு. அதே இது வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகும். இதே இது நம்ம மேஷ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இதை விட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாகும். ஒரு பொருளை நம்ம எந்த மெத்தடில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ ஆகுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு. சர்க்கரை நோயாளிகள் எல்லா விதமான பழங்களும் சாப்பிட்லாம். காலை நேரத்தில் எடுத்துக்கோங்க, அளவாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரூட் ஜூஸஸாக எடுத்துக்காதீங்க. இப்போது பழங்கள் வந்து ரொம்ப பழுக்க பழுக்க அதில் நார் சத்து ரொம்பவே கம்மியாகும். அதிகமாக பழம் பழுக்கும்போது அதில் சர்க்கரையோட அளவு அதிகமாகும். அதனால் மிதமான பழமாக இருக்கும்போதே நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வாழைப்பழம் வந்து ரொம்ப அதிகமாக பழுக்கும்போது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகும், நார் சத்து கம்மியாகும், அதே மாதிரி அதில் சர்க்கரையோட அளவும் அதிகமாகும். இதே இது நீங்கள் மாங்காய் மாம்பழம் ரெண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாங்காய் சாப்பிட்றப்ப கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அந்தளவுக்கு அதிகமாகாது. மாம்பழம் சாப்பிடும்போது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாகும். நம்ம காய்கறிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி சமைக்கலாம்? ஒன்று பாயில் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ஸ்டீம் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா சாட்டே பண்ணுவோம். இதில் ரொம்ப ஒஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணுறது. ரொம்ப பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டே பண்ணுறது. பாயில் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கிறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள நியூட்ரியன்ஸ், நல்ல சத்துக்கள் எல்லாமே அழிந்து விடும். நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்றப்ப அதோட சத்துக்கள் அழிவது மட்டும் இல்லாமல் நமக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? ஆவியில் வேக வைக்கிறது. இப்போது இட்லியை வேக வைக்கிற மாதிரி நம்ம ஆவியில் வேக வச்சு அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு சத்துக்களும் அந்தளவுக்கு இழக்கிறது இல்லை. அதே மாதிரி நமக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸும் வந்து ரொம்பவே கம்மியாக தான், ஸ்லோவாக தான் ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும். தேர்ட் மெத்தட் என்னென்னா சாட்டே பண்ணி சாப்பிட்றது. வெஜிடபிள்ஸை கட் பண்ணி போதுமான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கி சாப்பிட்றப்ப அந்த அளவுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாகாது. ஏன் அப்படின்னா ஆயில் வந்து சும்மா கவர் ஆகிற மாதிரி தான் நம்ம ஊற்றுறோம். ரொம்ப மினிமலாக தான் நம்ம ஆயில் வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப அப்சார்ப்ஷனும் கம்மி பண்ணும், அதே மாதிரி நியூட்ரியன்ட்டும் அந்த அதிக அளவு அழிந்து போகாது. இன்னொன்று கிளைசிமிக் இண்டெக்ஸும் ரொம்ப கம்மியான அளவுலேயே தான் அதிகமாகும். இப்போது இந்த மூணுலேயும் எடுத்துக்கிட்டோம்னா பாயில் பண்ணுறதை விட ஸ்டீம் பண்ணுறது பெட்டர், ஸ்டீம் பண்ணுறதை விட சாட்டே பண்ணுறது ரொம்பவே பெட்டர்.
இந்த சாட்டே பண்ணுறதுல முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப மினிமலாக ஆயில் ஆட் பண்ணணும். அதாவது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே ஒஸ்ட்டு. ரொம்ப மினிமலாக இந்த வெஜிடபிள்ஸ் கவர் ஆகுற மாதிரி மட்டும் நம்ம சமைக்கிறதுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டோம், இல்லை வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ தானியங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகி தோசையோ இல்லை கோதுமை தோசையோ சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ராகி மாவாவோ இல்லை கோதுமை மாவாவோ அவைலபிளாக இருக்குது. பட் அதை விட எது பெஸ்ட் அப்படின்னா நம்மளாவே அந்த ராகியும் அந்த ஹோல் கிரெயினாக வாங்கி அந்த கோதுமையை வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை தோசை சுட்டு சாப்பிட்றது தான் நமக்கு நல்லது. ஏன் அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த மாவில் அந்த தவிடுன்னு சொல்கிற அந்த நார்சத்து அதிகம் உள்ளதை வந்து நீக்கிடுவாங்க. அதை நீக்கி அந்த இதை பவுட்ரு பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்றனால நிறைய ப்ராசஸ் வரனால அது வந்து நீக்கிடுவாங்க. இப்போ நம்ம ஹோல் கிரெயினாக வாங்கி அதை சமைக்கும்போது அந்த தவிடு வந்து சேர்த்து வரனால அதில் தான் நார்சத்து நமக்கு தேவை, அந்த நார்சத்து தான். ஸோ தானியங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் உள்ள மாவை வாங்கி சமைச்சு சாப்பிட்றத விட நம்மளாவே ஹோல் கிரெயினை வாங்கி மாவாக ஆக்கி அதை சமைச்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட். நாலாவதாக பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. அதாவது இப்போ ராகி அப்படிங்கிறது சிறுதானியம் தான் இருந்தாலும் இதை வந்து மூணு இதாக நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கூழாக இருக்குது, ராகி கூழாக இருக்குது, ராகி களியாக இருக்குது, ராகி தோசையாக இருக்குது. இது மூணில் எது பெஸ்ட்டு அப்படின்னா ராகி தோசை தான் பெஸ்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கோ அந்தளவுக்கு சீக்கிரம் அப்சர்வ் ஆயிடும். இதே இது அப்போ நம்ம தோசையாக சுட்டு சாப்பிட்றப்ப கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து மெதுவாக நமக்கு அதிகமாகும். இப்போ ராகி களி எந்த ஸ்டேஜில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டுக்கும் நடுவில் உள்ள ஸ்டேஜில் நமக்கு அப்சர்வ் ஆகும். கடைசியாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிட்டிவ்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அது கூட என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை பொறுத்தும் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகிறதும் கம்மியாகிறதும் இருக்குது. இப்போது உதாரணமாக நம்ம மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட் தான் சாப்பிட்றோம். அந்த கார்போஹைட்ரேட் கூட நம்ம ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கும் போது அதோட அப்சார்ப்ஷனும் கம்மியாகும். அதே மாதிரி நமக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது நமக்கு ரத்த சர்க்கரை அளவு டக்குன்னு அதிகமாகிறதும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சாதம் சாப்பிட்றீங்க, இட்லி சாப்பிட்றீங்க, இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. சாதம் சாப்பிட்றப்ப டக்குன்னு அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகும். இதே இது நம்ம இட்லி சாப்பிட்றப்ப அது கூட என்ன இருக்குது, ரைஸ் கூட அரிசி கூட கொஞ்சம் உளுந்தும் இருக்குது. உளுந்து வந்து என்னது, ரிச் இன் ப்ரோட்டீன். இப்போ நீங்கள் ரெண்டு சாதா தோசை சாப்பிட்றதுக்கும் ரெண்டு எக்கு தோசை சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ சாதா தோசை சாப்பிடும்போது கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகும். அதே இது நீங்கள் எக்கு தோசை சாப்பிடும்போது எக்கில் என்ன இருக்குது, அதிகமான அளவு ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ ப்ரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் சேரும்போது அதோட அப்சார்ப்ஷன் வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி கிளைசமிக் இண்டெக்ஸும் கம்மியாகும். இப்போ நீங்கள் பிரியாணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியில் சோயா சங்க்ஸ் அதிகமாகவும் ரைஸ் வந்து கம்மியாகவும் சாப்பிடுங்க. அதே இது நான்வெஜ் அப்படின்னா அந்த பிரியாணியில் இருக்கிற ரைஸ் கம்மியாகவும் சிக்கன் அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்டோட ப்ரோட்டீன்ஸ் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. அதே மாதிரி கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சுகர் ஏறுற லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரியும் ஆச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.